அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற கொடுமைகளை சகிக்காமல் தற்கொலை செய்து கொண்ட அதிகாரிகள், மதுவிலக்கிற்காக போராடி அரசின் அலட்சியத்தால் உயிர் நீத்த சசிபெருமாள் என எத்தனை சோகங்கள். அந்த சோகத்திற்கு சொந்தக்காரர்களுக்கு அருமருந்தாய் விளங்கியவர் திமுக தலைவர் கலைஞர் அல்லவா?
பச்சிளம் பாலகனை கூட மது அருந்த வைத்து பார்த்த கொடுமைகள், பள்ளி செல்லும் இளம் பெண்கள் கூட மதுவுக்கு அடிமையான அவலம் என்று தொடர்ந்த அதிமுக அரசின் டாஸ்மாக் கலாச்சாரத்தை கண்டு யார்தான் மனம் வெதும்பாமல் இருக்க முடியும்? திமுக ஆட்சி அமைந்தவுடன் மதுவிலக்கை அமல்படுத்த நடவடிக்கை என்று கலைஞர் அறிவித்த ஒரே ஒரு அறிவிப்பு தானே தமிழ் மக்களின் நெஞ்சினில் பால் வார்த்தது. மதுவிலக்கிற்காக காலம் எல்லாம் போராடிய சசி பெருமாளுக்கு நம்பிக்கை ஒளிக்கீற்றாய் தெரிந்த கலைஞரை உவகை பொங்க அவர் வந்து வாழ்த்தியது இன்றும் நினைவில் நிழலாடுகிறதே. கலைஞரை சந்தித்த கோபம்தானோ என்னவோ, இன்றைக்கு படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருகிறேன் என்று பொய்யை அவிழ்த்து விடுகிறவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரே ஒரு கடையை மூடச் சொல்லி போராடியவரை செல்போன் கோபுரத்திலிருந்து வெறும் உடலாக அல்லவா இறக்க வேண்டிய சோகம் நேர்ந்தது. மதுக்கடையை மூடச் சொல்கிறவர்கள் மீது என்னவெல்லாம் கோபம் வருகிறது இந்த அரசுக்கு. டாஸ்மாக்கின் கொடுமைகளை வர்ணித்து ஒரு பாடல் பாடிய குற்றத்திற்காக தேச துரோக வழக்கில் அல்லவா சிறையில் அடைத்தார்கள் பாடகர் கோவனை.
குடிகெடுக்கும் அரசிடம் கெஞ்சாதே, அடிக்க வரும் போலீசுக்கு அஞ்சாதே. மூடு கடைய அடையவன் வருவான் பாப்போம். நம்ம ஊரில் இனி டாஸ்மாக்கு கிடையாது, அடிச்சு தூக்கு.
இந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுத்த திமுக தலைவர் கலைஞருக்கு நேரில் சென்று நன்றி தெரிவித்தார் கோவன்.
கலைஞரை சந்தித்திருக்கிறோம். நன்றி கூறுவதற்காகவும் நாங்கள் வந்து நன்றி தெரிவித்திருக்கிறோம். அவ்வளோ. உங்களுடைய செயல்பாட்டுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு. தொடர்ந்து செயல்படுங்க. இந்த கோரிக்கையில் நாங்கள் ஒன்றுபடுறோம். மது கூடாது என்பதில் நாங்கள் ஒன்றுபடுறோம் என்று தெரிவித்திருக்காங்க.
டாஸ்மாக் கடைகள் விவகாரம்தான் இப்படி என்றால் ஊரை அடித்து உலையில் போடும் ஊழலை, முறைகேடுகளை தட்டி கேட்டால் அதைவிட ஆபத்து. நாமக்கல் மாவட்டத்தில் கோகுல்ராஜ் கொலை வழக்கில் மேலதிகாரிகளின் அழுத்தத்திற்கு ஆளான காவல்துறை அதிகாரி விஷ்ணுபிரியாவின் மரணத்திற்கு விலை என்ன? நேர்மையான விசாரணைக்கு இந்த ஆட்சியில் இடமில்லை என்பதற்கு ஓர் உதாரணமாக அல்லவா அவரது மரணம் அமைந்துவிட்டது. ஆட்சியாளர்களிடம் நியாயம் கிடைக்காமல் மனம் வெறுத்த நிலையில் விஷ்ணுபிரியாவின் பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறி தேற்றிய அன்பு உள்ளம் அல்லவா திமுக தலைவர் கலைஞர்.
இது எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்து தலைவர் முதல்ல ஆக்ஷன் எடுத்திருக்காரு. முதல்ல தலைவர் கலைஞர் ஆக்ஷன் எடுத்து இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் நேர்மையாக நடத்தணும், போகணும், வரணும்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவருக்கு வந்து ரிமைண்ட் பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு போகிறோம்.
அக்ரி கிருஷ்ணமூர்த்தியின் ஏவலாட்களின் தொல்லை தாங்க முடியாமல் அந்தோ ரயில் முன்பு பாய்ந்து உயிர் நீத்தாரே பொறியாளர் முத்துக்குமாரசாமி. எல்லாம் அம்மாவுக்கு தெரியும் என்றாரே அமைச்சர். ஆறுதல் கூற வந்தார்களா அவர்கள்? எப்படி முடியும்? குற்றமுள்ள நெஞ்சல்லவா? இரக்க குணம் இல்லாமல் அரக்க மனம் படைத்தவர்களின் ஆட்சியில் இத்தகைய அவலங்களைக் கண்டு கனத்த இதயத்துடன் திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின், மாநிலங்களவை திமுக குழு தலைவர் கனிமொழி ஆகியோர் அல்லவா இல்லம் தேடிச் சென்று ஆறுதல் கூறினார்கள். அதிமுக ஆட்சியின் 5 ஆண்டுகள் மக்களுக்கு அளித்த சோகங்கள் ஒருபுறம் என்றால், மாற்றுத்திறனாளிகள் வேலைக்காக போராடிய போது அவர்களை தரதரவென இழுத்துச் சென்று இடுகாடு அருகே கொண்டு சென்றுவிட்ட கொடுமையை என்னவென்று சொல்வது? மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் சூட்டி அவர்களுக்கென்று தனி அமைச்சகம் அமைத்தவர் கலைஞர். அவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்துவதற்காக தனது துறையில் இணைத்து கொண்டவர். அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தபோது காலை உணவை கூட உண்ணாமல் சென்று பார்த்த அன்றைய முதலமைச்சர் கலைஞர் எங்கே? இன்றைய ஆட்சியாளர்கள் எங்கே? இதற்கெல்லாம் விடை சொல்லும் காலம் வந்துவிட்டது என்பதே தற்போதைய மகிழ்ச்சி.